ஹாய் வீவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சின்ன சின்ன பூனைக்குட்டி வச்செல்லாம் வீடியோ போட்டிருப்போம். அதோட கொஞ்சம் பெரிய சைஸில் இந்த பூனைக்குட்டிங்களோட அம்மா வந்து இதுதான். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த குட்டி போடுறதுக்கு முன்னாடி இந்த குட்டி போட்டிருந்துச்சு. இது இப்போ வந்து இது இந்த டைமில் இப்போ ரெண்டு குட்டி தான், மூணு குட்டி போட்டுச்சுங்க. ஒரு குட்டி சாப்பிட்ருச்சு, மீதி ரெண்டு குட்டி தான் இருக்குது. இப்போ ரெண்டு குட்டி நல்லா தான் வளர்ந்துகிட்ருக்கு. அது பால் குடிச்சிட்ருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து இருக்கிற பூனைங்களுக்கு முதல் தாயினா இந்த பெரிய பூனை தாங்க. இது எங்கள் அம்மாயி வீட்டில் இருக்குது, நல்லா பாருங்கள். இது இப்போ குட்டியை போட்டு இது பால் கொடுத்துட்ருக்கு. ஸோ இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப்.